ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீவ் ஸ்மித்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஓடி போய் வேறு லெவலில் ஒரு விஷயத்த jaiswal வந்து செஞ்சிருக்காருங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் cricket வந்து நடக்குது அப்படின்னா virat kohli மேலே தான் எல்லா ஃபோக்கஸும் வந்திருக்கும். virat kohli தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருப்பார், ஃபேன்ஸை தொடர்ந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். பேட்டிங் நல்லா ஆடுவார், இல்லைனா வந்து செம்மையாக ஃபீல்டிங் பண்ணிடுவார், இன்னொரு புறம் வந்து ஒரு டான்ஸ் ஆடுவார், இல்லைனா வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுவார். ஏதோ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பார், தொடர்ந்து ஹெட்லைன்ஸில் வந்துகிட்டே இருப்பார். இப்போ அவர் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் வந்துட்டு இருக்காரு. செம்மையான விஷயங்கள் இந்த ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து இது வரைக்குமே அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விமர்சனம் இவர் இவர் மேலே வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா எட்டு பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் வந்து ஆனார். அப்போவே வந்து நிறைய என்ன சொன்னாங்கன்னா யங் பிளேயர்ஸால் வந்து பெருசாக வந்து ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலியா அணிக்கு அகேன்ஸ்டாக வந்து பர்ஃபார்ம்லாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம இந்திய ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய ஊடகங்கள் ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து சோசியல் மீடியாவில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பின் பவுலிங்க்கு ஏற்ற மாதிரி பிச்சர்ஸ் வந்து இருக்கும். நம்ம ஸ்பின்னர்ஸ் வச்சு அட்டாக் பண்ணுவோம். ஒரே நாளில் மல மலன்னு பத்து விக்கெட் இருபது விக்கெட்லாம் வந்து விழுந்திருக்கு. அப்போ ஆஸ்திரேலிய ஆஸ்திரேலிய ஊடகங்கள் ஆஸ்திரேலிய வீரர்கள்லாம் வந்து பிச்சை முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு ஃபேவராக பண்ணிக்கிட்டாங்க, இது வந்து இந்தியா வந்து ஒன் சைட் பண்ணுறாங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுவாங்க. மாதிரி இப்போ ஆஸ்திரேலியாவில் பெர்த்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பதினேழு விக்கெட் விழுந்துச்சு முதல் டேலே. அப்போ வந்து இந்திய ரசிகர்கள் உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, இப்போ உங்கள் பிச்சு எப்படி இருக்குது, உங்கள் பிச்சை பற்றி சொல்லுங்கள், இப்போ பேசுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் jaiswal வந்து டக் அவுட் ஆனது பெரிய ஒரு விமர்சனத்தை அவர் மேலே வச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணி வந்து பேட் பிடிக்கிறப்ப ஸ்டார்க்கு போட்டு நம்மளை படாத பாடு வந்து படுத்தினார். ஏன்னா நூற்றி பன்னெண்டு பால் பிடிச்சி தான் அவுட் ஆயிருப்பார். அப்போ ஸ்டார்க்குக்கு வந்து ஹர்ஷித் ராணா வந்து பால் போடும் பொழுது பால் வந்து வேகமாக வரல, நான் வந்து ஒன்றை விட வேகமாக போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் வந்து கிண்டல் அடிச்சிருப்பாரு. அடுத்து செகண்ட் இன்னிங்ஸில் பேட் பிடிக்கிறப்ப ஸ்டார்க் ஒரு வச்சு செஞ்சுவிட்டு jaiswal பார்த்தீங்கன்னா வேகம் பத்தல ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டார்க் வந்து கலாச்சி விட்டுருப்பாரு. இந்த மாதிரி கலாச்சி விட்டாலுமே கூட அவர் வந்து பேட்டிங்லேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணார். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பால் பிடிச்சி நூற்றி அறுபத்தி ஒரு ரன்கள். இவரும் virat kohli யும் வந்து செஞ்சுரி. இவங்க ரெண்டு பேருடைய செஞ்சுரினால தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நானூற்றி எண்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சாங்க. இப்போ ஓரளவுக்கு இந்தியா பக்கம் தான் மேட்ச் வந்து இருக்குது. அப்போ வந்து பேட்டிங்லேயே வந்து பர்ஃபார்ம் பண்ணி வந்து செம்மையாக வந்து பண்ணார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்திரேலியா அணி வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து steven smith வந்து பும்ரா ஓவரில் கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பார். அதே மாதிரி ஒரு சம்பவம் செகண்ட் இன்னிங்ஸில் நடந்துடவே கூடாது அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து ஸ்மித் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நிற்கிற பொசிஷனே வந்து மாற்றினார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தானே இப்படி நின்னா தானே எல்பிடபிள்யூ ஆகணும், அப்போ மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் வந்து மாற்றி ஃபுட் ஒர்க்லாம் வந்து நிறைய மாற்றிட்டு தான் வந்து அவர் வந்து ஆடிட்டு இருந்தார். அந்த மாதிரி சூழலில் ஹர்ஷித் ராணா ஓவரில் பார்த்தீங்கன்னா ஸ்மித்துக்கு வந்து அடிபட்டிருக்கும். அடிபட்டுச்சு அப்படின்னா நார்மலாக வர்றது வேற, இது கொஞ்சம் பயங்கரமாக பட்டோம்னா மனுஷன் கீழே விழுந்துருவார். ஸோ பெருசாக இன்ஜுரி இவருக்கு வந்து ஆகலை, பட் இருந்தாலும் வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்திருப்பார். அந்த சமயம் வந்து உடனே ஓடி போய் jaiswal பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். அப்போ வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வம்புழுத்தாங்கன்னா பதிலுக்கு வம்புழுக்கிறாரு. அதுவே வந்து ஒரு ஆஸ்திரேலிய வீரர் வந்து இந்த மாதிரி அடிபட்டு விழுந்துட்டாருன்னா உடனே முதல் ஆளாக ஓடி போய் என்னாச்சு, நல்லா இருக்கீங்களா, என்ன ஏதுங்கிற மாதிரியும் வந்து கேட்குறாரு. ஸோ எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் jaiswal வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. நன்றி.